திருக்குறள் மேடை நாடகங்கள். அதிகாரம் மெய்யுணர்தல். குறள் எண் 351. பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயங்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது. காட்சி 1. இடம் கிராமம், சின்னையன் வீட்டு முன்புறம். கதை மாந்தர்கள் கண்ணையன், கருப்பையன்.
என்னண்ணே சின்ன இப்படி இரும்பிட்டு இருக்கான்?
அவன் செஞ்ச பாவத்துக்கு அவன் இதுக்கு மேலேயும் அனுபவிக்கணுயா.
ஓ, அப்படி என்னண்ணே செஞ்சான் அவன்?
ஓ, நீ ஊருக்கு புதுசு இல்ல, சரி வா சொல்றேன்.
என்னண்ணே மேலே பார்க்குறீங்க?
முன்ன நடந்ததை சொல்லும்போது எல்லாரும் மேலே தானே பார்ப்பாங்க, நீயும் பாரியா.
ஓ அப்படியாண்ணே, சரிண்ணே, நானும் மேலே பார்க்குறேண்ணே.
காட்சி 2. இடம் கண்ணுப்பட்டி என்ற கிராமம். கதை மாந்தர்கள் சின்னையன், சின்னாத்தா, கணவன் மனைவி, சுந்தரன், வல்லவன். இவர்களின் மகன்கள் சிறிய பிள்ளைகளாய். இவர்களுடன் கருப்பன், சின்னையனின் பக்கத்து வீட்டில் குடியிருப்பவன்.
ஏய் சின்னாத்தா, இங்கே வா. வாங்கடா செல்லங்கடா, இந்தாங்க உங்களுக்கு பிடிச்ச தீனி வாங்கியிருக்கேன், சாப்பிடுங்க.
ஐ அப்பா வந்துட்டாரு, ஐ அப்பா வந்துட்டாரு.
என்னையா ஒரே குஷியா இருக்க?
அதுவா இன்னைக்கு வியாபாரம் அமோகம், நல்ல வருமானம், விளைஞ்ச நெல்லை எல்லாத்தையும் நல்ல விலைக்கு வித்தாச்சு. இந்தா இன்னையோட வருமானம்.
அட, நம்ம கும்பிட்ற சாமி நம்மள கைவிடலையா.
சின்னையா, சின்னையா,
இவன் வேற வந்துட்டானா, இவனுக்கு வேற வேலையே இல்லை. என்னையா?
சின்னையா, இன்னைக்கு வியாபாரமே இல்லை, வருமானமும் இல்லை. என் புள்ள பசியில் அழுவுறான். பால் வாங்க கூட ஒத்த ரூபா காசு இல்லை. ஒரு 10 ரூபா கைமாத்தா தெரியா? 2 நாளில் திருப்பி கொடுத்துட்றேன்.
உனக்கு வேற பொழப்பே இல்லையாயா? எப்போ பார்த்தா ஏதாவது வேணும்னு கண்ணை கசிக்கிட்டு வந்து நின்றுவ. உனக்கு கொடுக்க தான் நான் மாடா உழைச்சி வரேன்னா போய் அங்கிட்டு வந்துட்டான்.
ஒரு காலத்தில் இவன் உதவின்னு வந்து நிற்பான். இவன் பிள்ளைங்க எல்லாம் என் வீட்டில் தான் சாப்பிட்டு வளர்ந்தாங்க. இப்போ ஒரு உதவின்னு கேட்டோன்னே இப்படி மாறிட்டான். காலம்தான் பதில் சொல்லணும்.
காட்சி 3. கதை மாந்தர்கள் சின்னையன், சின்னாத்தா, கணவன் மனைவி, சுந்தரன், வல்லவன். இவர்களின் மகன்கள் இப்போது வளர்ந்த பிள்ளைகளாய். ஊர் மக்கள்.
நான் பள்ளி முடிச்சிட்டேன், கல்லூரிக்கு போகணும். கல்லூரி ரொம்ப தொலைவா இருக்குப்பா, போகவே கடினமா இருக்கு.
நீ ஏன்பா கவலைப்படுற? உனக்கு மகிழுந்து வாங்கியிருக்கேன், நீ அதில் வசதியாக போடலாம்ப்பா.
அட, ரொம்ப நன்றிப்பா.
பா, எனக்கும் பள்ளிக்கு போக கடினமாக இருக்குப்பா.
உன்னை மட்டும் விட்டுருவானா? உனக்கு இருசக்கர வாங்கியிருக்கேன் பாரு, நீ அதில் மகிழ்ச்சியாக போடலாம்ப்பா.
ஐ, அப்பானா அப்பா தான்.
சின்னையா, சின்னையா.
வந்துட்டானுங்கடா, இவனுங்களுக்கு வேறு வேலையே இல்லை. என்னங்கப்பா எல்லாம் ஒன்றா வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, நம்ம ஊரில் பள்ளிக்கூடம் சரியில்லை, வெறும் ஓட்டையும் உடசலுமா இருக்குது. அதனால் நம்ம பிள்ளைகளால் படிக்க முடியலை. இப்போதைக்கு நம்ம ஊரில் நல்ல பணக்காரர் யாருன்னா நீதாப்பா. நீ ஏதாவது நம்ம பள்ளிக்கூடத்துக்கு உதவி பண்ணுனா நம்ம ஊர் பிள்ளைகளும் கொஞ்சம் படிக்கும்பா.
அடாடாடாடா, உங்களுக்குலாம் வேறு வேலையே இல்லையா? எப்போ பார்த்தாலும் ஏதாவது உதவின்னு வந்துடுவீங்க. இந்த ஊர் பிள்ளைங்கள்லாம் படித்தா என்ன, படிக்கலைன்னா எனக்கு என்ன? இதுங்கெல்லாம் படிச்சுட்டு என்ன பண்ண போதுங்க? இதுங்கெல்லாம் படிச்சுட்டு அந்த கிராமத்து வேலையெல்லாம் யார் பார்க்குறது? போங்கய்யா, வேலையை பார்த்துக்கிட்டு. உதவியும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா. நம்ம ஊருக்கு நீ உதவலைன்னா வேற யார் உதவ போகிறா? மறந்துட்டியா? இந்த ஊருக்கு தஞ்சம் பிழைக்க வந்தவன் நீ. உனக்கு ஒரு நிலம் கொடுத்து இந்த ஊர் பிள்ளை மக்கள் ஒன்றும் பிழைக்க வச்சாங்க. இந்த ஊருக்கு ஒன்றுன்னா நீ செய்ய மாட்டியாப்பா?
ஓ, சொல்லி காமிக்கிறீங்களா? என்ன தான் நீங்கள் நிலம் கொடுத்தாலும் என் உழைப்பால் தான் நான் உயர்ந்தேன். போங்கப்பா, வேலையை பார்த்துக்கிட்டு.
பஞ்சம் பிழைக்க வந்த சின்னையனுக்கு நம்ம ஊர் மக்கள் வந்து நிலம் கொடுத்து உதவி பண்ணி பிழைக்க வச்சோம். இப்போ நமக்கு ஒரு கஷ்டம்னு போய் கேட்கும்போது சின்னையன் வந்து உதவி இல்லைன்னு சொல்லிட்டான். எல்லாம் பணம் பண்ணுற வேலைப்பா, காலம்தான் பேர் சொல்லணும்.
காட்சி 4. ஊர் பஞ்சாயத்து.
இப்போ நம்ம எல்லாரும் எதுக்கு கூடியிருக்கோம்னு தெரியுமா? நம்ம ஊரில் பள்ளிக்கூடம் சரியில்லை, அதை சரி பண்ணணும், நிதி வேணும். எப்படி நிதி திரட்டலாம்னு எல்லாரும் ஒரு யோசனை சொல்லுங்கள்.
ஐயா, அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதி போடலாமாயா?
போடலாம், நிச்சயம் உதவி கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் காலதாமதமாகும். ஏன்னா நம்ம மாதிரி நிறைய பேர் வந்து அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதி போட்டிருப்பாங்க. அதெல்லாம் சரி செஞ்சுட்டு நமக்கு வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். ஏதாவது வேறு யோசனை இருந்தால் சொல்லுங்கப்பா.
ஐயா, பக்கத்து ஊரில் உதவி கேட்கலாங்களா?
அதெல்லாம் நிறைய கேட்டாச்சுமா, பதில் இல்லை. வேற ஏதாவது சொல்லுங்கம்மா.
ஐயா, நான் ஒரு யோசனை சொல்லலாங்களா?
சொல்லு தாயி.
ஐயா, மக்கள் ரொம்ப விரும்புகிறது கலை நிகழ்ச்சிகள் தான். நிறைய கலைஞர்களை அழைத்து நம்ம தமிழக கலாச்சார நடன நிகழ்ச்சி வைக்கலாம். அதற்கு பல ஊர் மக்கள்களையும் அழைக்கலாம். நிறைய கடைகளை போடலாம். நுழைவுச் சீட்டிற்கு குறிப்பிட்ட தொகை வைக்கலாம். அதை வைத்து கலைஞர்களுக்கும் கொடுக்கலாம். நம்ம ஊர் பள்ளிக்கூடத்தையும் திறந்து வைக்கலாம். இதுதான் எனக்கு தோணுச்சுங்க ஐயா.
சரி தாயி, நல்ல யோசனை சொன்னேன், அப்படியே செஞ்சிடலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கணக்கப்பிள்ளை, நம்ம அரியலூர் கலைமணி கலைமாமணி கலைக்குழு இருக்கு பார்த்தீங்களா? அவங்களே கூப்பிடுங்க. நம்ம வேப்பந்தட்டை வேதமாரியம்மன் ஒயில் கும்மி குழுவினரையும் கூப்பிடுங்க. சேலம் மாவட்டத்துக்கு வர சொல்லி நம்ம கலை நிகழ்ச்சி நடத்தி அசத்திடலாம்.
காட்சி 5. இடம் சின்னையன் வீட்டு முன்புறம். கதை மாந்தர்கள் கண்ணையன், கருப்பையன்.
அடா அருமை அருமை, இவ்வளோ நல்ல கிராமமா இது, இவ்வளோ நல்ல மக்களா இவங்க. அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, எதிர்பார்த்த மாதிரியே நல்லா நிதி வந்துச்சு. பள்ளிக்கூடத்தையும் சரி பண்ணாங்க. இப்போ எல்லாம் நல்லா படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அடா அருமை அருமை. அது இருக்கட்டும்ண்ணே, அந்த சின்ன எதுக்கு இருமுனான்னு நீங்கள் சொல்லவே இல்லையே.
ஓ அதுவா, வா.
என்ன மேலே பார்க்குறாரு? ஓ, பழைய காலத்துக்கா? சரி, நம்மளும் மேலே பார்ப்போம்.
காட்சி 6. இடம் கண்ணுப்பட்டி என்ற கிராமம். கதை மாந்தர்கள் சின்னையன், சின்னாத்தா, கணவன் மனைவி, சுந்தரன், வல்லவன் இவர்களின் மகன்கள்.
என்னம்மா உடம்பு சரியில்லையா? பெரியவன்கிட்ட பணம் கேட்டிருந்தேன், அழைப்பு விடுத்து பார்க்குறேன். எப்பா சுந்தரா.
ஓ நீயா? சொல்லுப்பா.
அம்மாக்கு மேலுக்கு சரியில்லைன்னு சொன்னனே.
அட என்னப்பா உன் தொல்லை தாங்கலை, எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு. உனக்கு தரதான் நான் சம்பாதிக்கிறேனா?
உன்கிட்ட கேட்காம வேறு யார்கிட்டப்பா கேட்பேன்?
பேசி முடிக்கும் முன்பே பெரியவன் அழைப்பை துண்டித்து விட்டான். சிறியவனுக்கு அழைப்பு விடுக்கிறான். அவன் அழைப்பை எடுக்கவே இல்லை.
முன்னாடி நம்ம சொன்ன வார்த்தைகள் இப்போ நமக்கே வருது. வாழ்க்கையில் பணம் தான் நிலையானதுன்னு நினச்சேன், அதுதான் மகிழ்ச்சின்னு நினச்சேன். இந்த பணத்தால் என்னோடய வாழ்க்கையில் நிலையான மகிழ்ச்சி போயிடுச்சே.
தனது மகன்களிடமிருந்து அவனுக்கு உதவி கிடைக்கவில்லை. அந்த கிராமத்தில் இருப்பவர்களிடம் எவ்வளவோ உதவி கேட்டு பார்த்தான், அவனுக்கு கிடைக்கவில்லை. அதனால் தனது மனைவியை அவனால் காப்பாற்ற இயலவில்லை. அவள் உயிர் துறந்தாள். தனது இறுதி காலத்தில் தனக்கான மனிதர்கள் யாரும் இல்லாமல், அன்பு, மகிழ்ச்சி போன்ற நிலையான செல்வங்கள் இல்லாமல், அவன் நேசித்த நிலையற்ற செல்வமான பணமும் அவனை விட்டு சென்று தனது வயோதிக காலத்தில் கேட்பாரற்று மிகவும் சிரமப்பட்டு தனது வாழ்க்கையை அவன் நகர்த்தினான். காட்சி 7. இடம் சின்னையன் வீட்டு முன்புறம். கதை மாந்தர்கள் கண்ணையன், கருப்பையன்.
இவன் ஏன் இப்படி இருக்கான்? ஓ, இதான் கதையா? நிறையெல்லாம் பொருள் மேல ஆசை வச்சா இப்படிதான் நடக்கும். சரி வா, நமக்கு வேலை இருக்கு. அது வேணா உண்மைதான், உழைச்சாதான் சோறு. வா வா.
பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளான மான பிறப்பு.
பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயக்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது.